ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த புதினா தண்டு இருக்குல்ல, அதை ஊண்டி வைக்கலாம். அது எப்படி முளைச்சி வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து கீழே தரையிலலாம் வச்சு பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஃபுல்லாக வந்து ரெண்டு தென்னை மரம் வச்சுருக்கேன்னா ஃபுல்லாக நிழல். இந்த வாழை மரமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஓரளவுக்கு வளர்ந்து வருது. வேறு எந்த செடி வச்சாலுமே இந்த கார்டனுக்குள்ளே வர்றதில்லை. ஏன் அப்படின்னா அந்த நிழல் வந்து தென்னை மரம் நிழலுக்கு எந்த செடியுமே வர்றதும் இல்லை. அப்படி அப்படியே வந்து நின்றுக்குது, தழைஞ்சு வருது, அப்புறம் அப்படியே நின்றுது. சரி, தனியாக அந்த கீழே தரையிலலாம் வச்சு பார்த்தேன். முதல்ல நான் ஒரு மிளகாய் செடி, கத்திரி செடியெல்லாம் ஊண்டேன் இல்லையா, அதெல்லாம் பாருங்கள் நான் எப்படி வச்சேனோ அப்படியே தான் இருக்குது. காட்டுறேன். அப்படி வைக்கும்போது அது கரெக்டாக வரமாட்டேங்குது. இந்த தரைக்கு தரைக்கு இல்லை, இந்த நிழலுக்காக தான் வர்றதில்லை. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பெரிய டப்பு இருக்குது, ஒரு இந்த ரொம்ப பழசு அது வாங்கினது காய்கறி கூட மாதிரி. அதில் வந்து நான் மணல் போட்டு வைக்காமல் என்ன பண்ணேன், கோகோ பீட்டு போட்டு வைக்க போகிறேன். ஏன்னா மணல் போட்டு நான் ஏற்கனவே வச்சு பார்த்தேன். அது கொஞ்ச நாள் தழைஞ்சு வருது. அப்புறம் என்ன அப்படி ஆகுதுன்னா அது அப்படியே காஞ்சு போய் அழுகிடுது தண்டு. நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம், அப்படியே பார்த்தா பயங்கரமாக ஊட்டுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, தலை தலைன்னு தழைஞ்சு வந்துட்டு பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் நாம் வந்து ரியாலிட்டியிலே அப்படி வர்றதே இல்லை. அதனால சரி ஓகே, நம்ம கொஞ்சம் இப்போ கோகோ பீட்டில் வச்சு பார்க்கலாம், அது எந்த அளவுக்கு தழைஞ்சு வருது, இல்லை அது எப்படி வளர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்க்க ஆரம்பிக்கலாம். அதனால நான் ஒரு பெரிய டப்பில் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் வச்ச இந்த கத்திரி செடியெல்லாம் பாருங்கள். கிட்டத்தட்ட வச்சு நாலு மாதத்துக்கு மேலே ஆக போகுது, நாலு இன்ச்சு கூட வளரல. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்சு கத்திரி செடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, மிளகா செடி தான் மிளகா செடி. இதில் ஒன்று தான் இந்த அளவுக்கு பெ கொஞ்சம் தழைஞ்சு வந்திருக்குது. இது ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா வாழை மரம், வாழை கண்ணே வச்சு விட்டுட்டேன் அப்படியே. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கரிஞ்சி கொட்டி கீரை இருக்குது. நாளைக்கு இது வந்து ஃபுல்லாக பறிச்சிடலாம். நிறைய அப்படியே ஓரளவுக்கு நல்லா புதர் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ செடி. இது வந்து அடுக்கு மல்லிங்க, ரோஸ் மாதிரியே பூக்கும் செடி. முதல்ல சூப்பராக பூத்துட்டு இருந்ததுங்க. ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பூ பூக்கும். ஒரு பூ பூத்தாவே இந்த ஏரியா ஃபுல்லாக மணக்கும். அப்படி ஒரு மணம் வரும். ஒரு பதினஞ்சு இருபது அடுக்கு இருக்கும். அப்படியே ரோஸ் மாதிரியே பூக்கும் இந்த செடி. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிழல் ஃபுல்லாமே நிழலாக இருக்குது, குளு குளுன்னு இருக்கும் இந்த ஏரியா. இந்த இடம் மட்டும் அப்படியே பாருங்க. இந்த ஒரு செடி தான் நான் வச்ச மிளகாய் செடி காய்ச்சி பழுத்து காஞ்சி போய் இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, அன்னைக்கு மிளகாய் இல்லை இல்லைன்னு தேடினேன், இதை கவனிக்க மறந்துட்டேன். எத்தனை பழம் இருக்குது பாருங்க. நாளைக்கு பறிச்சுக்குவோம். இந்த கீரை பறிக்கும்போது பறிச்சுக்கலாம். இவ்வளோதான் வச்ச செடிகள் எல்லாமே வந்து அந்த வாழைக்கன்று எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. அதுபோல் அந்த பப்பாளி கன்று வந்து விதை அதுவாகவே வந்தது. சரி, நான் பறித்து போட வேண்டாம்னு நினச்சா அது வந்து ஆண் மரம் போல். பூ பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. அது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு நாள் காட்டுறேன். இது பாருங்கள், இதான் கரிஞ்சிக்குட்டி கீரை ஃபுல்லாகவுமே இருக்குது. மணத்தக்காளி கீரை சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது. இங்கே ரெண்டு மரம் பாருங்கள். இங்கே ஒரு தென்னை மரம் இருக்கா, இது வந்து நல்லா பச்சை கலரில் இருக்கும். இங்கே ஒரு தென்னை மரம் இருக்குது பாருங்கள். இது வந்து செவ்வழனி, நல்லா சிகப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு விளையாட்டுத்தனமாக நான் வாங்கி வச்சு விட்டேங்க. அப்போ இன்றைக்கி பார்த்தா அவ்வளோ ஒரு ஹாப்பி, அது வளர்ந்து நம்மளுக்கு பலன் கொடுக்குறப்போ. இங்கே கொண்டுட்டு வந்தாங்க, அதனால நான் வந்து அப்போ வாங்கி வச்சுட்டேன். இந்த மரம் பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம். இது ரெண்டு டைம் வெட்டி வெட்டி விட்டுட்டேன், இப்போ தான் தலையுது. மொதல் அந்த தேங்காய் புடையில பார்த்திங்கன்னா அப்படியே முறிஞ்சு விழுந்துருச்சு. அந்த ஓலையை வெட்டி விடும்போது அப்படியே அமுத்தி முறிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு டைம் வந்து வந்தவுடனே ஒரு டைம் ஃபுல்லாக அப்படியே பூச்சி பிடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்ட்டு வெட்டி விட்டேன். இப்போ தான் கொஞ்சம் தலையுது. ஆனால் காய்க்குமா என்னென்னு தான் தெரியறதில்ல. இந்த நிழலுக்கு வந்து எதுவுமே வர்றதில்லைங்க. அதுபோல் இங்கே பாருங்கள், இது வந்து இது ஐயோ இது என்ன சொல்லுவாங்க, சாரி, இதுதான் சப்போட்டா மரம். இது வந்து அதுதான் சப்போட்டா மரம். அதில் வந்து நல்லா பெரிய பெரிய காயாக இருக்கும், பெரிய மரமாக இருந்தது. அது அந்த பக்கம் அவங்க வீட்டு பக்கம் போகுது கிளைகள் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி விட்டாச்சு. அந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காம்பவுண்டுக்கு அந்த சைடும் வந்து garden தான் வச்சுருப்பாங்க அந்த வீட்டில். அதனால ஃபுல்லாக அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரெண்டு ஏழு சென்ட் அளவுக்கு வந்து ஃபுல்லாக கார்டனிங்காகவே இருக்கும். நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும் நம்மளுக்கு நம்ம வீடே. இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழ மரம், சாரி சப்போட்டான்னு சொல்லிட்டேன், சீத்தாப்பழ மரம் அது. அப்புறம் இது வந்து செவ்வாழை என்னென்னமோ கதலி வாழை என்னென்னமோ வாழையெல்லாம் கொண்டாந்து வச்சு விட்டது. பரவாயில்ல, நல்லா தழைஞ்சிருச்சு. இதெல்லாம் கூட்டி நாளைக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணணுங்க. பாருங்கள், நேற்று வந்து இந்த கோகோ பீட்டு வந்து போட்டு விட்டேன். போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சேன். அது அப்படியே ஒரு செங்கல் மாதிரி தான் வரும். இந்த இங்கே இருக்குது பாருங்க கல், இதே மாதிரி தான் வந்தது. மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது தண்ணி போட்டு அப்படியே ஊற வச்சேன்னா அது பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இதில் தான் நம்ம வந்து அந்த தண்டை வந்து நம்ம வச்சு விடலாம். நல்லா கூட்டி கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணணுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது.
அங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். முருங்கை மரம் இங்கே வச்சுருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக காஞ்சிருச்சு. மறுபடியும் எல்லாம் வெட்டி விடணும். அப்புறம் இங்கே ஒரு கொய்யா மரம், இங்கே ஒரு செம்பருத்தி செடி, அங்கே ஒரு மிளகாய் செம்பருத்தி செடி. அந்த க்ரோ பேக் பாருங்கள், அதில் தென்னை மரம் இருந்துன்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று அந்த வீட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தோமா வரலை. சரி கொஞ்சம் பேக்கை கட் பண்ணி விட்டுட்டு எடுங்க அப்படின்னேன். அதை அவர் கொஞ்சம் மட்டும் கட் பண்ணி விட்டார். அது அப்படியே இருக்குது. இதை எடுத்து மறுபடியும் கீழே வச்சுட்டு இந்த பேக்கை வந்து நானே தச்சு மேலே கொண்டே வச்சு செடிகள்லாம் வைக்கலான்ட்டு ஒரு முடிவில் ப முடிவு பண்ணியிருக்கேன். நீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து இந்த ஏரியாலாம் சுத்தம் பண்ணி நீட்டாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலாகாக அப்படியே கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இனி தினமும் சூப்பராக நம்ம சேனலில் நீ வந்து விலாக் வரும். இப்போ கொஞ்ச நாள் விட்டுட்டேன், உடம்பு சரியில்லாதனால ரொம்ப வந்து டயர்டாகவே இருந்தது. அதனால் அப்படியே விட்டுட்டேன். ஒரு மாதிரி வைரஸ் ஃபீவர் மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் நார்மல் நார்மலாக இன்றைக்கி தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். சரி நம்ம அப்படியே வந்து வைக்க ஆரம்பிக்கலாம். இந்த டப்பில் தான் வைக்க போகிறேன். இது பழைய காய்கறி கூட இல்லை, கொஞ்சம் இந்த காஞ்ச பூவெல்லாம் கிடக்கு. சரி அப்படியே கிடக்கட்டும், அதோடய வச்சு விட்டுறலாம். இது இப்போது நம்ம வந்து இது யூஸ் பண்ணலை. சரி எடுத்து இந்த மாதிரி செடிகள் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அந்த சைட்லாம் உடஞ்சிருந்துச்சு. ரொம்ப பழைய காலத்து கூட இதெல்லாம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும் வாங்கி. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கூட அவங்க அப்பா காலத்தில் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன் பாருங்க நான். இப்போ இதில் தான் வந்து அந்த செடிகள்லாம் போட்டு வைக்கலாம். அந்த புதினா வந்து நல்லா நட்டு விடலாம். இருங்க அப்படியே கோகோ பீட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்து வந்து வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இந்த புதினா தண்டு அது இங்கே தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது நேற்று எடுத்துட்டு அப்படியே வந்து வேர் வந்துருச்சு. அப்படியே அந்த நம்ம ஃப்ரிட்ஜில் கவர் போட்டு வச்சதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக குட்டி குட்டி வேராக வந்திருக்கும் பாருங்கள். இதை அப்படியே நம்ம வந்து ஊண்டி விட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வருது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரொம்ப நாளாச்சு இது வாங்கியே. அப்படியே வந்து உள்ளே இருந்ததுனால ஒரு வாரம் இருக்கும், ரொம்ப நாள் இல்லை, ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு அஞ்சு நாள் இருக்கும் புதினா வாங்கி. அது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோன்னா இந்த மாதிரி இருக்குது. சரி வச்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. வரணும் கண்டிப்பாக, ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இது இங்கே இருக்கட்டும். அது கூட நான் கொஞ்சம் ஒரு சிசர் எடுத்து வந்துடுறேன். இப்போ இதில் வந்து நிறைய கோகோ பீட் போட்டுக்கலாம்.
இது ஒரு கிலோ ஒரு செங்கல் அளவுக்கு தான். ஆனால் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். நிறைய ஊறி சாரி ஊறி அப்படியே நல்லா பொத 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 பொதன்னு வந்துருச்சு. இந்த கோகோ பீட் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இறங்கும், கஷ்டம் இல்லாமல் அந்த வேர் வந்து அப்படியே ஊடுருவி போகுமா. அப்போ வந்து அந்த செடி வந்து நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சதை சொல்லுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு இதே மாதிரி இன்னொன்று ஒன்று இருக்குது, அதில் வந்து கொத்தமல்லி போட்டு வைக்கலாம். புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப பழைய தண்டு ஆயிடுச்சு, எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போமே, வந்தால் லாபம், வரலைன்னா அடுத்து வச்சு விட்டுக்கலாம். ஆனால் இந்த கோகோ பீட்லேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய போட்டு முடிச்சிட்டேன். சாரி, இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம ஊண்டி விடலாம். இது வந்து மணி பிளான்ட். இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு ஸ்டெம்முக்கிட்டையும், சாரி அந்த ஒவ்வொரு வேருக்கிட்டையும். ஒவ்வொரு வீடியோலாம் பார்த்தோம்னா அப்படியே வைக்கிறாங்க, டக்குன்னு தண்ணி ஊற்றுறாங்க, டக்குன்னு முளைச்சி வருது. பார்த்தாவே அழகாக இருக்கு, ஆனால் சூப்பராக வந்துருச்சே அப்படின்னு தோணுது. எதுவும் அந்த மாதிரி வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட கைக்கு வந்து செடி வந்து ரொம்ப நல்லா வருங்க. எந்த செடி வச்சு விட்டாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தழைஞ்சி வரும். எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. ஆனால் இந்த தண்டுக தான் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது, பார்க்கலாம். இது ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு வளருது அப்படிங்கிறத நான் வந்து அப்படியே உங்களுக்கு விலாகாக நான் வந்து கொடுக்குறேன். இதுலலாம் நல்ல பெரிய வேராக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய செடிகள் வாங்கியாந்து வச்சு விடணுங்க. முதல்ல நான் இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கும்போது நிறைய செடிகள் பூச்செடியெல்லாம் வச்சு விட்ருந்தேன். ஆனால் அதெல்லாம் இப்போல்லாம் இல்லை. அது அப்படியே எப்படியோ அது போயிடுச்சு. அந்த வாடகைக்கு இருந்தவங்க வந்து கரெக்டாக பராமரிக்காமல் விட்டு அப்படியே போயிடுச்சு. இனிமேல் நம்ம அது மாதிரி கொண்டு வந்துடலாம்.
மாடி தோட்டம் போடலாமா அப்படின்னு ஒரு யோசனை, ஒவ்வொரு யோசனையாக வந்துட்டே இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக நம்ம ஊற்றக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக அப்படியே தெளிச்சு விட்டோம்னா போதும். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தெளிச்சாவே போதும். ஏன்னா இது வந்து கோகோ பீட் வந்து ஈரத்தன்மை வந்து அப்படியே தக்க வச்சுட்டே இருக்கும். அதனால வந்து அவ்வளோவா தண்ணி விடணும் அப்படிங்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு செமி சைடில் வச்சிடலாம், வெயில் அதிகமாக வராத மாதிரி பார்த்து வச்சு விட்டுடலாம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு வேர் பிடிச்சி தழைஞ்சி வந்தது அப்படின்னா அப்புறம் எடுத்து நம்ம நல்லா வெயில் படுற இடமா பார்த்து வச்சு விடலாம். நாளைக்கு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு விடலாம். கீரை கொஞ்சம் வாங்கியாந்து இதெல்லாம் தரிச்சு விட்டுட்டு சூப்பராக இனிமேல் கார்டனை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் இனி அந்த மாதிரி தான் vlog வரும் நம்மளுடைய சேனலில். இப்போல்லாம் கீரையே கிடைக்கிறது இல்லைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஆயிடுச்சு. விவசாயமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெஷ்ஷான கீரை அப்படின்னா முத மாதிரியெல்லாம் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. இங்கே முதல்ல கீரையெல்லாம் போட்டேன். கீரை காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைம் பாவக்காய் விதை வந்து பாவக்காய் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள வேஸ்ட்டை எடுத்து போட்டு விட்டேங்க. எப்போதுமே கட் பண்ணுற அந்த வேஸ்ட்டை எடுத்து வெளியே வந்து குப்பையில் போட மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா இப்படி வந்து வெளியில் கொண்டாந்து இப்படி கார்டனுக்குள்ளே போட்டு விட்டுருவேன். அது எப்படியோ வந்து அதில் ஒரே ஒரு விதை இருந்து தழைஞ்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்ங்க சடை சடையாக பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் இங்கே உள்ளவங்க பக்கத்து வீடு, அங்கே என்னோடய ஃப்ரெண்டு வீடு, அவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு வயற்கூடையில் பறித்து பறித்து கொடுத்து விடுவேன். அவ்வளோ காய், நல்லா நீள நீளமாக அவ்வளோ பாவக்காய் காய்ச்சிதுங்க. அப்போ தென்னை மரம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது, அவ்வளோவா நிழல் வந்து வரலை. இப்போ பெருசாகிடுச்சா ஃபுல்லாக ரெண்டு மரமும் சேர்த்து அப்படியே கூடார மாதிரி நிழல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா போட்டு விட்டாலும் ஒரு மாதிரி ஹெல்த்தியாக வர மாட்டேங்குது. அதுதான். ஆனால் தென்னை மரம் வச்சுருக்கவங்களாம் ஊடு பயிராக வந்து நிறைய விவசாயம் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் சரியான அந்த உரம் கொடுத்து பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஊடு பயிர் விவசாயம்னு சொல்லுவாங்க அது. இந்த தென்னை மர நிழல் இருந்தாலுமே எந்தெந்த செடியெல்லாம் நல்லா வரும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், அது மாதிரி நானுமே ட்ரை பண்ணுறேன். யாராவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நாளைக்கு எல்லாம் சிவராத்திரி, எல்லாரும் வந்து எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. ஒரு சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க, அக்கா சிவராத்திரி வீடியோ இதில் ஐஸ் கட்டி வச்சு கொடுங்கக்கா அப்படின்னு. சாரி, என்னால் இந்த வருஷம் ஏனோ செய்ய முடியல, காய்ச்சல்னால எந்திரிக்கவே முடியல. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகி உட்காந்துருக்கேன், அதனாலயே செய்யலை.
நம்ம ஒரு பிரதோஷ நாளில் நான் வந்து கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். அதே காலையில் நேரத்தில் அதிகாலையில் எந்திரிக்கிறது, அந்த பனி வந்து, அதாவது மார்கழி மாதம் கூட தினமும் தலை குளிச்சுட்டு பூஜையெல்லாம் செஞ்சேன், தொடர்ந்து பூஜைகள் செஞ்சேன், பார்த்துருப்பீங்க முப்பது நாளும் செஞ்சேன். அப்போல்லாம் கூட ஒன்றும் பண்ணலை. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, இந்த வெயில் அதிகம், பனி அதிகம் அப்படி இருக்கிறதுனால, அப்போ வந்து வெயில் அவ்வளவா இருக்காதுல்ல, அப்போ அந்த கிளைமேட் வந்து நம்மளுக்கு ஒத்துக்குச்சு போல். இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குதா, நம்ம எங்கேயும் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். இருந்தாலுமே வந்து அந்த கிளைமேட் அந்த பாடி கரெக்டாக ஒத்து வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துருச்சு. ஆனால் ரெண்டு நாள் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. நான் எந்திரிச்சு வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். படுத்தா ஒரு மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். படுக்க மாட்டேன் நான், ரொம்ப அவ்வளோ சீக்கிரமெல்லாம் டயர்டாக இருக்கேன் அப்படின்ட்டு படுத்துறவும் மாட்டேன். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் முடியல, சரி ரொம்ப உடம்புக்கு டயர்டாக நம்ம வந்து வேலைகள் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்படி தானே ஊண்டி வைக்கணும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இது எந்த அளவுக்கு, ஏன்னா பழைய வேராக தான் இருக்குது, ஆனால் எந்த அளவுக்கு இது வரும் அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை வந்துருச்சுன்னா பரவாயில்ல, வரலைனாலும் நான் வீடியோவில் சொல்கிறேன், வந்தாலும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். கண்டிப்பாக வரும், பார்ப்போம். நேற்று சூப்பராக இருந்தது. இதோட வேர் வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே கவருக்குள்ளேருந்து எடுத்த உடனே நிறைய தளைஞ்சு அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருந்தது. நல்ல வேர் வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். சரி நைட்டு நேரம் ஆயிடுச்சா, அப்போ தான் எடுத்து இந்த கோகோ பீட்டையுமே வந்து ஊற போட்டேன் தண்ணியில். அது அப்படியே கட்டியாக தான் இருக்கும், ஊற போட்டால் தான் இந்த அளவுக்கு அது நல்லா வரும், ஊறும். அதனால் அப்படியே விட்டுட்டேன். சரி காலையில் போட்டுக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த காலையில் வைக்கலாம்னு நினச்சி விட்டது அந்த வேர் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு செடி முளைச்சா கூட அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேர் பிடிச்சி அது நிறைய செடி வந்துருங்க. அது புதினா எப்போதுமே அப்படிதான். சூப்பராக வச்சாச்சு. நீ இதெல்லாம் வேண்டாம், ரொம்ப பழைய தண்டாக இருக்குது, கொஞ்சம் நல்ல தடிமனான தண்டுக தான் வச்சு விட்ருக்குறேன். நாளைக்கு வந்து கொத்தமல்லி போடுவோம். நாளைக்கு புதுசாக மல்லி வாங்கியாந்து வச்சுருக்கேன். அதனால் நாளைக்கு சூப்பராக வந்து கொத்தமல்லி தழை போட்டு விடுவோம். இன்றைக்கே வந்து அந்த கொத்தமல்லி நல்லா உடச்சி தண்ணியில் ஊற போட்டுறேன் நைட்டுக்கு. நாளைக்கு வந்து வேற ஒரு இதில் வச்சு விடுவோம். அதுவுமே க்ரோ பேக் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கப்பா, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா அதில் கீரைகள்லாம் போடலாம் கொஞ்சம். மாடி தோட்டம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி உருவாக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஒரு ஆறு பேக் பக்கம் இருக்குது. ஓகே போதும், அவ்வளோதான்.
சூப்பராக வச்சாச்சு. இதில் உள்ள குறைகள் நிறைகள்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது நல்லா தழைஞ்சு வருது அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் ஒவ்வொரு நாளும் பதிவு பண்ணுறேன். ஓகே, பாய். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சோண்டு அப்படியே லைட்டாக அந்த கோகோ பீட் வந்து போட்டு விட்டுடலாம். நல்லாவே ஈரம் இருக்குது. இப்போ அப்படியே தூக்கி இங்கே மேலே வச்சுட்டேன். இந்த இடத்துல இருக்கட்டும். இது தழைஞ்சு எந்த அளவுக்கு வருதுங்கிறத பார்க்கலாம். இது வச்சு விட்டு இங்கே எடுத்து வச்சு விட்ட உடனே பார்த்தா பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இது தழைஞ்சு நல்லா இது ஃபுல்லாக அந்த செடி இருந்ததுன்னா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கொத்தமல்லி நம்ம போட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? பாய்.